வணக்கம். 16/1/2026க்கான சிரகடிக்க ஆசை சீரியலில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. சிந்தாமணி அண்ணாமலையோட வீட்டை ஆட்டையை போடுறதுக்கான அஸ்திவாரத்தை போட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். விஜயா தன்னோட பையனோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணம் மீனாவோட ராசிதான்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி, உங்கள் பையனுக்கு பொண்ணு தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணி வச்சது நீங்கள் தான், அவர் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நீங்கள் தான் காரணம்னு விஜயாவை அக்யூஸ் பண்ணுறாங்க. என் பையனோட அழகுக்கும் படிப்புக்கும் ஏற்ற ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்கிறாங்க விஜயா. ட்ரை பண்ணுங்க ஆண்டி, ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. முதல் கல்யாணத்துக்கே பசங்களுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, நீங்கள் ரெண்டாவது கல்யாணத்தை பற்றி பேசுகிறீங்களான்னு சொல்லி ரவி சொல்கிறாரு. முத்து, எனக்கு முக்கியமான சவாரி இருக்குது, நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறாரு. இல்லைன்னா மாத கடைசியில் கடன் வாங்க வேண்டியிருக்கும்னு சொல்கிறாரு. பார்த்து போன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. மனோஜ் பாரில் குடிச்சிட்டு சந்தோஷோட காருக்கு வர்றாரு. கார் இங்கேயே இருக்கட்டும், திரும்ப வந்து எடுத்துக்கலாம், இப்போ உன்னை ஆட்டோ பிடிச்சு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்கிறாரு சந்தோஷ். ஆனால் மனோஜ் பிடிவாதமாக சாவி போடாமல் கார் டோரை திறக்க முயற்சி பண்ணுறாரு. போலீஸ் வர்றதை பார்த்த சந்தோஷ் இங்கே நின்னா நம்மளும் மாட்டிக்குவோம்னு நினச்சி ஓடி போகிறாரு. லேடி போலீஸ் 4 பேர் வந்து என்ன பண்ணுறீங்க, இங்கே குடிச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. மேடம், நான் வந்து 2 டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குடி போதையில் காரை எடுக்க பார்க்குறதால ரோஹிணி ஜீப்லேருந்து அந்த டூல்ஸ் எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி லேடி போலீஸை அனுப்புகிறாங்க மேடம். டூல்ஸை காட்டி ஊத சொல்கிறாங்க. ரோகிணிங்கிற பேரை கேட்டதும் மனோஜ் வந்து ரோகிணியா, ரோகிணியை நம்பாதீங்க மேடம், அவள் ரொம்ப பொல்லாதவ
மேடம், அவளுக்கு 2 புருஷன் இருக்காங்க, என்னை ஏமாத்திட்டான்னு சொல்கிறாரு.
இதை கேட்ட அந்த பெண் போலீஸ் வந்து கண்ணீர் வடிக்கிறாங்க. எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, இவர் வந்து இப்படி பேசுகிறது யாராவது கேட்டால் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க மேடம்னு சொல்லி அழறாங்க. முத்து ரொம்ப பிரச்சனை பண்ணுறதை பார்த்த போலீஸு அவரை ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் விசாரிக்கலாம்னு முடிவு பண்ணி கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு ஜீப்புக்கு போகக்குள்ள சவாரிக்கு வந்த முத்து இதை பார்த்துட்டு காரை நிறுத்திட்டு ஓடி வர்றாரு. மேடம் மேடம், இது என்னோட அண்ணன் தான், ஒரு பொண்ணு அவனை ஏமாத்தின கவலையில் இப்படி இருக்கிறாருன்னு சொல்கிறாரு. அந்த பொண்ணு பேரும் ரோகிணி தான். ரோகிணிங்கிற பேரை கேட்டதும் டென்ஷனில் இப்படி பேசிட்டாருன்னு சொல்கிறாரு. சரி, அவரை தனியாக வெளியே விடாதீங்க அப்படின்னு போலீஸ் சொல்லிட்டு போயிடுறாங்க. முத்துவுக்கு மனோஜை பார்த்து கோபம் வரல, பரிதாபம் தான் படுறாரு. காரில் பின் சீட்டில் படுத்துக்க சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. சிந்தாமணி தன்னோட பிளான் படி வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. மாஸ்டர், இந்த வீட்டுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சேன்னு விஜயாவை கட்டி பிடிச்சி ஒப்பாரி வைக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு தானே கஷ்டம் வந்துச்சு, நீங்கள் ஏன் இப்படி ஒப்பாரி வைக்கிறீங்கன்னு கேட்குறாரு ரவி. அந்த ரோகிணியை என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள் மாஸ்டர், உடனே நான் ஆளுங்களை வச்சு முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்கிறத கேட்ட ஸ்ருதி, நீங்கள் என்ன ஜட்ஜு மாதிரி பேசுகிறீங்கன்னு கேட்குறாங்க.
அவளை எதுவும் பண்ண வேண்டாம், என் பையனை விட்டு ஒதுங்கி போனால் போதும்னு விஜயா சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து என்ட்ரி கொடுக்குறாங்க ரோஹிணி. ஆண்டி ரோஹிணின்னு ஸ்ருதி சொன்னதும் இங்கே திரும்ப எதுக்குடி வந்தேன்னு கண்டபடி பேசுகிறாங்க விஜயா. ரவி எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேளுங்கன்னு சொல்கிறாரு. என்னோடய திங்ஸை எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. மனோஜும் முத்தும் வீட்டுக்கு வரும்போது ரோஹிணியை பார்த்த மனோஜ் எகிரிக்கிட்டு போகிறாரு கோபமாக. முத்து பிடிச்சு வச்சுக்கிறாரு. மனோஜ் ரோஹிணி கிட்ட கோபமாக பேசுகிறதையும் ரோஹிணியை அடிக்க முயற்சி பண்ணுறதையும் ஷூட் பண்ணிடுறாங்க சிந்தாமணி. சிந்தாமணி தான் வந்த வேலையை விஜயா ரோஹிணியை திட்ட ஆரம்பித்தப்பவே ஆரம்பிச்சிடுறாங்க. அழகாக யாரும் பார்க்காதபடி ஃபோனை வச்சு சூப்பராக எல்லாத்தையும் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ உள்ளே வர வேண்டாம், நானே உன்னோட திங்ஸை தூக்கி போடுறேன், பொறுக்கிக்கிட்டு போன்னு விஜயா சொன்னதும், நீங்கள் எடுத்து போட வேண்டாம், அவங்களே உள்ளே போய் எடுத்துக்கிட்டு போகட்டும்னு சொல்லி சொல்கிறாங்க மீனா. பின்னாடி நீங்கள் அவங்க துணிகளை கூட எடுக்க விடலைன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கை விடுத்தும் விஜயா கேட்காம தூக்கி எறிகிறாங்க. நல்ல வேளை இந்த மீனா எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவாளோன்னு பயந்துட்டேன், வந்த வேலை முழுசாக முடியாமல் போயிடுமேன்னு சொல்லி சிந்தாமணி நினைக்கிறாங்க மனசுக்குள்ளேயே. தூக்கி எறிகிற சூட்கேஸ்களை எடுத்துக்கிட்டு ரோஹிணி வந்து சிந்தாமணியை பார்க்க, சிந்தாமணி பிளான் சக்ஸஸ்ன்னு தம்ஸ் அப் சிக்னல் கொடுக்க ரோஹிணி எல்லாரையும் வச்சு செய்கிறேன் இருங்கன்னு ஒரு லுக்கு விட்டுட்டு போகிறாங்க. மனோஜ் முத்து ஏன் குடிச்சான்னு இப்போ தான் எனக்கு புரியுது, முத்து குவார்ட்டர் இருந்தால் குடுன்னு கேட்குறாரு. உடனே ரவியும் முத்துவும் மனோஜை அலாக்கா தூக்கிட்டு ரூமுக்கு போகிறாங்க. ஸ்ருதி மீனா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் இந்த ஆம்பளைங்களுக்கு கஷ்டம்னு வந்துச்சுன்னா இப்படி குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு முத்து குடித்தாரு, இப்போ வந்து மனோஜ் குடிக்கிறாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோஹிணி போன பிறகு சிந்தாமணி விஜயாவை தனியாக ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. இதையெல்லாம் பார்த்த மீனாவுக்கு ரோஹிணி இங்கே வந்தது வந்து துணியை மட்டும் எடுக்கிறதுக்காக இல்லை, வேற ஏதோ சூட்சமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸ்ருதிக்கு மீனா சொல்கிறது புரியாமல் இருக்குது. மீனா அவசரமாக உள்ளே போகிறாங்க. இதோட இன்னைக்கான ப்ரொமோவும் முடிச்சிருக்காங்க. நன்றி.